உள்ளாட்சித் தேர்தல் என்பது நடத்தப்படும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பா அல்லது பிறகா என்பதை தமிழக அரசு தெளிவுபடுத்த வேண்டும். பாமக குடும்ப பிரச்னை குறித்தும் அவர் தற்போது பாமகவில் நடந்து வரும் அப்பா–மகன் பிரச்சனை என்பது குடும்ப பிரச்சனை மட்டுமே. அது ஒரு மணி நேரத்தில் கூட தீர்க்கப்படக்கூடியது என தமிழரசன் விழுப்புரத்தில் தெரிவித்துள்ளார். இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவரும் முன்னாள் தமிழக சட்டப்பேரவை சபாநாயகருமான டாக்டர் செ.கு. தமிழரசன் அவர்கள் விழுப்புரம் தனியார் தங்கும் விடுதியில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அவருடன் இருவேல்பட்டு குமார் மண்டல செயலாளர் உள்ளிட்ட கட்சித் தொண்டர்கள் பலரும் உடனிருந்தனர். பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர் உள்ளாட்சித் தேர்தல் எப்போது நடத்தப்படும், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பா அல்லது பிறகா என்பதை தமிழக அரசு தெளிவுபடுத்த வேண்டும். துணைத் தலைவர் பதவியில் தலித்களுக்கான இடஒதுக்கீடு மற்ற மாநிலங்களில் நடைமுறையில் உள்ளது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் அது அமலாக்கப்படவில்லை. கடந்த நான்கு ஆண்டுகளில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் உயிரிழந்துள்ளனர். அவர்களுக்கு தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். மேலும் மத்திய அரசு பெயரளவில் மட்டும் தூய்மை பணியாளர்களை மருத்துவ பணியாளர் என்றும் மோடி நான்கு தூய்மை பணியாளர்களை மட்டும் வாரணாசியில் வைத்து அவர்களது கால்களை கழுவி கௌரவம் அளிப்பது போதாது. நிரந்தரப்படுத்தாமல் காலகாலமாக கூலி பணியாளர்களாக வைத்திருப்பது தவறு என்றார். மேலும் அவர் ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வருவோம் என்று தேர்தல் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் அது இன்று வரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ராஜஸ்தான் மாநிலத்தில் தனி சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மட்டும் ஏன் நடைமுறைக்கு வரவில்லை? விஜய் முதலமைச்சரை அங்கிள் என்று குறிப்பிட்டதில் எந்த தவறும் இல்லை. இன்னும் எட்டு மாதங்களில் தேர்தல் வரவுள்ளது. அம்பேத்கர் வழியை பின்பற்றுபவர்களுடனே எங்கள் கூட்டணி இருக்கும். திமுகவுடன் கூட்டணி இல்லை. புதிய கட்சி தொடங்கினாலும் சரி, பழைய கட்சியாக இருந்தாலும் சரி, அம்பேத்கர் பெயரை சொல்லாமல் யாரும் அரசியல் செய்ய முடியாது, தேர்தலை சந்திக்க முடியாது என குறிப்பிட்டார். பாமக குடும்ப பிரச்சனை குறித்தும் அவர் தற்போது பாமகவில் நடந்து வரும் அப்பா–மகன் பிரச்சனை என்பது குடும்ப பிரச்சனை மட்டுமே. அது ஒரு மணி நேரத்தில் கூட தீர்க்கப்படக்கூடியது என தெரிவித்தார்.
வஞ்சிக்கப்பட்டு பழிவாங்கப்பட்டனர். ஆகவே அந்த நிலையில் திருப்பி வர தேர்தலாவது இது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் எந்த விதமான விளக்கமும் இதுவரையில் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இல்லை. ஆனால் சமூக நீதி பேசுகிறாங்க, திராவிட மாடல்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற க கர்நாடகாவில், தெலுங்கானாவில், ஆந்திராவில், கேரளாவில், ஏன் வட மாநிலங்களில் எல்லா மாநிலங்கள்லையும் இந்த துணைத் தலைவர் பொறுப்புகளில் இடஒதுக்கீட்டு முறை இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை. ஆனால் இங்கே தான் சமூக நீதி பேசுகிறாங்க, இது பெரியார் மண்ணுன்னு சொல்கிறாங்க, இது திராவிட மண்ணுன்னு சொல்கிறாங்க, திராவிட மாடல்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இல்லை. இதுக்கு இதுவரையில் தெளிவான விளக்கமே தமிழக அரசிடமிருந்து இல்லை. இந்த ப பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது ஒன்று. ரெண்டாவதாக, இன்றைக்கி கூட ஒரு துப்புரவு தொழிலாளி சென்னையில் கண்ணகி நகரில் பெருக்கி கொண்டிருக்கிற போது மின்சார பாதிப்புக்கு உள்ளாகி இறந்துபட்டிருக்காங்க. உடனே அவர்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வழங்கப்பட்டிருக்கு. அப்புறம் மின்சார வாரியம் இழப்பீடு தொகை ஒன்று கொடுத்துருக்கு. இதுவெல்லாம் வெறும் என்ன உயிரினுடைய விலை பணம் தானா? இந்த உதவித்தொகை ஏற்கக்கூடியது தான். அவங்களுடைய பொருளாதார அவங்க பொருளாதார ரீதியான வசதி குறைவுக்கு இது ஏற்கக்கூடியது தான். ஆனால் ஒரு உயிருடைய விலை இப்படி தானா? இது தொடர்கதையா? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கடந்த நாலு ஆண்டில் ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் இப்படி துப்புரவு பணியில் இருக்கிறவங்க, சாக்கடை வாடுற பணியில் இருக்கிறவங்க, தூர் வாடுற பணியில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் தனியாரிடமோ இப்படி ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் கடந்த நாலு ஆண்டு காலத்தில் இறந்துருக்காங்க. இது இவ்வளவு பேர் சாவுறதுங்கிறது பத்து வருஷம் கொடுத்துருவோம் அப்படிங்கிறது போதுமானதா? நியாயமானதா? நேர்மையானதா? முறையானதா? என்ன இந்த தொழிலுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? தூய்மை பணியாளர்னு தமிழில் அழகாக சொன்னால் போதுமா? இல்லை மோடி சொல்கிற மாதிரி இன்னும் ஒரு படி மேலே போய் தூய்மை மருத்துவர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பேரை மட்டும் கௌரவமாக சொல்லி தூய்மை பணியாளர், தூய்மை மருத்துவர் அப்படின்னு சொல்லி வாரணாசியில் கொண்டு போய் மோடி, பிரதமர் மோடி அங்கே வாரணாசியில் போய் ஒரு முறை நாலு துப்புரவு பணியாளர்களை வச்சு அவர்களுக்கு நான் பாதாபிஷேகம் பண்ணேன் அப்படின்னு அவருடைய கால்களை கழுவினேன், ஊரெல்லாம் சுத்தப்படுத்துறவங்களுடைய கால்களை கழுவினேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து போட்டால் போதுமா? இதெல்லாம் ஒரு ரெமிடியா? இதெல்லாம் ஒரு தீர்வா? நிரந்தர தீர்வா? அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இருந்த சட்டத்தை நீங்கள் தான் மாற்றுறீங்க. நீங்கள் இந்த இந்த சுதந்திர இந்தியாவுடைய சட்டத்தை நான் கேட்கல. பிரிட்டிஷ்காரன் போட்ட சட்டம் இருக்க, எங்கெல்லாம் அரசாங்க நிறுவனமோ பொது நிறுவனமோ இல்லை அரசாங்கமோ எங்கெல்லாம் ஐம்பது பேர் பணியாற்றுகிறார்களோ அங்கே இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களை தான் நியமிக்கப்பட வேண்டும்.